எம்ஜிஆருக்கு இதே மாதிரி கூட்டம் வந்துச்சா வரலையா? நீங்க நான்லாம் பிறக்கல இப்போ, கரெக்டா? ஆனா நான் பிறக்கல, நீங்க பிறக்கலன்னு தெரியாது, நான் பிறக்கல. அப்போ எம்ஜிஆர் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் எப்படி வந்துச்சு? அன்னைக்கு சொல்றாங்கல்ல, அவர் எங்க போனாலும் மக்களோட வெள்ளம் அப்படியே பேராண்டி நல்லா இருக்க பேராண்டி.
எம்ஜிஆர் ஆல்ரெடி திமுக கூட இருந்து அவங்க வந்து அரசியல்ல ஆல்ரெடி இருந்திருக்காங்க.
ம்
விஜய் வந்து புதுசா இப்பதான் அரசியல் கட்சியை துவங்கி புதுசா வந்திருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு வர கூட்டம் வந்து ஓட்டா மாறுமான்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
நீங்க அப்ப அப்பதானே கடுப்பாவாங்க. இப்போ நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா நேற்று வரைக்கும் உட்கா இப்போ ரொம்ப சிம்பிளா அப்படி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து விஜய் அண்ணாக்காக ஆதரவு வச்சு பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு விஜய் அண்ணா விட்டு வேற யாருக்கும் பேச ஆரம்பிச்சேன்னா அப்போ மக்கள் என்ன எப்படி பார்ப்பான்? டே ஃப்ராடு பையன், நேற்று வரைக்கும் விஜய்க்கு ஆதரிச்சு பேசிட்டு இன்னைக்கு போயிட்டு வேற யாருக்கும் உட்காந்து பேசுற, காசு வாங்கிட்டு அந்த திருட்டு பையன், இப்படிதானே சொல்லுவோம். இதுதானே உண்மை, இப்படிதானே எல்லாருக்குமே புரியும். ஏன் விட்டா போனா நமக்கு தெரியாது. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் எனக்கு அவனுக்கு அவருக்கு இருந்திருக்கலாம், அவங்க கட்சி கட்சியோட ஒத்து வராமல் இருந்திருக்கலாம், வெளியில வந்திருக்கலாம், வேற ஒருத்தரை கூட போய் நாங்கள் இப்போ ஆதரிச்சு போனோம்னா அப்ப நாளைக்கு இது நடக்கும்ல. அப்போ எம்ஜிஆர்ன்ற ஒரு நடிகராக நீங்க சொல்றீங்க, அவர் திமுக இருந்தாருன்னா திமுகவை விட்டுட்டு வெளியில வந்தாரு அப்படின்னா அப்ப மக்கள் எப்படி பார்ப்பாங்க? நேற்று வரைக்கும் திமுக ஆதரிச்சு பேசிட்டு இன்னைக்கு வந்து சீன் போட்டுங்கிறாரு.